கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்திருந்தா உங்கள் பயண அனுபவங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்கள் வயது என்ன, எப்படி எங்கேருந்து புறப்பட்டு எப்படி வந்து சேர்ந்தீங்க எங்கள் கூட?
நாங்கள் வந்து கணபதிங்க, கணபதி லட்சுமிபுரம். எங்கள் சம்மந்தி அவங்க சுந்தராபுரத்தில் இருக்காங்க, வசந்தாமணின்ட்டு. அவங்க மூலியமாக நான் வந்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. எவ்வளவோ பக்கம் போயிருந்தாலும் இது கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. எல்லா ஸ்தலங்களும் நல்லா காமிச்சு கொடுத்தாங்க கைடு.
ம்
சாப்பாடு ஃபுட்டு எல்லாமே நல்லா இருந்தது. எங்களை அன்பாக ஆனால் அரவணைச்சு கொண்டு வந்து அதை விட எங்களுக்கு பிடிச்சிதுப்பா. வேறு என்ன சொல்கிறது, எல்லா பக்கம் தரிசனம் நல்லா இருந்தது. நாங்கள் ஒன்றா சேர்ந்து பிண்டம் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம், எங்கள் வீட்டுக்காரருக்கு அவங்க வீட்டுக்காரருக்கெல்லாம்.
ம்
அது ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ம்
அவங்களோட வரங்காட்டி எங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடச்சிது.
ம்
நாங்கள் ஆறு பேரும் ஆறாக பெருகணும்னு ஒரே ஃபேமிலியாக இருந்துட்டு போக வரைக்கும் அப்படியே இருக்கணுங்கிற சந்தோஷமாக இருக்கிறோம்ப்பா.
ம் ம் புதுசாக இடங்கள்ல ஏதாவது காமிச்சாங்களா இந்த?
புதுசாக இடங்க அதான் அந்த வைஷ்ணவி சிவன் கோயில் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுப்பா.
ஆ
கண்கொள்ளா காட்சி.
ஆ
அந்த பாறைகளுக்குள்ளே குகையாக கொண்டு போய் அதெல்லாம் காமிச்சாங்கல்லங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்தது கூட இல்லை.
ஆ ஆ சாரதாம் கோயில் அது. ம் ஆ
ஆ அந்த பார்த்தது கூட இல்லை. இப்போ வரும் வழியில் நாங்கள் இங்கே வாரணாசி வந்து ஆறு ஸ்தலங்களை கூட்டிகிட்டு போனீங்க. நூற்றி எட்டு சிவன், நிறைய இடங்களை கூட்டிகிட்டு போனீங்க.
ஆ
எங்களுக்கு சொல்ல வரல.
ஆ ஆ சரி, உங்கள் பயணத்தில் உங்களுக்கு திருப்தி?
எல்லாமே ரொம்ப திருப்திப்பா. அதுக்கு மேலே எங்களுக்கு சொல்ல தெரியல. திருப்தி.
ஆ
எங்களை கொண்டு போய் எல்லா ரூமுக ஃபுட்டு எங்களை கொண்டு போனவங்களுக்கு எல்லாம் நன்றி.
ம் ம்
நாங்கள்
வரும்போது சந்தோஷமாக வந்தீங்க, போகும்போது அதே மகிழ்ச்சி இருக்கா உங்களுக்கு?
அதே மகிழ்ச்சி தான். வீடு வரைக்கும் நாளைக்கு சென்னை போய் இதே மகிழ்ச்சி தான்.
ம்
என்றைக்குமே பார்த்தாலும் அண்ணாங்கிற பேச்சு இருக்கணும். நாங்கள் அங்கே வரணும் போகணும்.
ம் ம் சரி.
எங்கள் சம்மந்தி அவங்க அங்கே இருக்கிறாங்க. அதனால் அவங்களோட இது எங்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்தி எங்களை கூட்டிகிட்டு போனதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஆ ஆ கன்னிமார் டூர் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
சார்பா வாழ்த்துக்கள்.
கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை புனித யாத்திரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எங்கேருந்து வரீங்கம்மா நீங்கள்?
நான் ஆவரம்பாக்கத்துலேருந்து வரேன். என் பேர் கீதா. நான் வந்து யூடியூப்பில் பார்த்து தான் இந்த டூர்ஸில் நான் வந்து வந்திருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எல்லா பக்கமும் நல்லா விதமாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. நல்லா சாப்பாடு, ஃபுல் ஃபுல் மீல்ஸோட சாப்பாடு, டிஃபன் நல்லா கொடுத்து எல்லாத்தையும் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. எல்லோரும் நல்ல விதமாக பழகுனாங்க. நான் தனியாக தான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த டூர் வந்ததில். நான் நான் வந்து எதிர்பார்க்கல இந்த மாதிரி எல்லோரும் பழகுவாங்க பேசுவாங்கன்னு. ஆனால் எல்லோரும் நல்லா பேசி பழகி எல்லோரும் ஒன்றா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டி அரேஞ்சு பண்ண விஜயகுமார் அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி.
எங்கெல்லாம் பார்த்தீங்க? எங்கே போன இடங்கள்ல உங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச இடங்கள் எது எது? எப்படியெல்லாம் ரசிச்சிங்க? தரிசனமெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடச்சிது?
தரிசனம் வந்து எல்லா இடத்துலையும் நல்ல விதமாக பார்த்துட்டு வந்துட்டோம்.
ம்
கூட்டிகிட்டு போனது வந்து போட்டிங் போனது, அலகாபாத்துக்கு கூட்டிகிட்டு போய் இது பண்ணது, கயாவில்
ம்
தர்ப்பணம் கொடுத்தது, இதெல்லாமே வந்து எல்லாம் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு.
ம்.
கோயிலில் காசி விஸ்வநாதர் கோயிலில் வந்து நல்ல தரிசனம் கிடச்சிது. அதே மாதிரி ராமர் கோயில்லையும் நல்ல தரிசனம் கிடச்சிது. எல்லா பக்கமும் நல்ல விதமாக கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் நல்லா கேர் எடுத்து பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு அவங்க அப்பாவுக்கும் அவங்க பொ பையனுக்கும் ரொம்ப நன்றி. நல்ல விதமாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க.
தனிப்பட்ட முறையில் வந்தீங்களா? இது எப்படி உங்கள் யார் உங்களை கான்டாக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க?
என்னை வந்து என் பொண்ணு தான் பார்த்து நான் சொன்னேன், இந்த மாதிரி டூர் போகிறாங்க போகிறேன்னு. என் பொண்ணு தான் பேசி பார்த்து என்னை பொண்ணு தான் எங்கள் அனுப்பிச்சி விட்டா போயிட்டு வான்னு.
ம்.
என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க அவங்க வீட்டில் எல்லோரும். அவங்க வீட்டு இது மாதிரி குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி பார்த்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நல்ல முறையில் தரிசனம் கிடச்சி எல்லாம் நல்ல முறையில் கிடச்சிது இல்லைங்களா?
எல்லா பக்கமுமே நல்ல தரிசனம், எல்லா பக்கமே பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க.
ம்.
எந்த வித குறையும் வைக்கல, நல்ல விதமாக பார்த்துக்கிட்டாங்க.
ம். ம். வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் குறைகள் இருந்தாலும் சொல்லலாம்.
இல்லை, குறைன்னு எதுவுமே பெருசாக இல்லைங்க. எல்லாம் நல்ல விதமாக பண்ணி கொடுத்தாங்க. ஃபுட்டுலேருந்து கூட்டிகிட்டு போகிறது வர்றதுலேருந்து எல்லாத்தையும் நல்ல விதமாக பண்ணி கொடுத்தாங்க.
பயணத்தில் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
பயணத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
தனிப்பட்ட முறையில் வந்திருக்கீங்க, சந்தோஷமாக போகிறீங்க.
ஆ தனிப்பட்ட முறையில் நான் ஒரு ஆளாக வந்திருக்கேன், சந்தோஷமாக இருக்குது.
ம்.
நல்ல விதமாக கூட்டிகிட்டு போய் என்னை திருப்பி கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க.
சரி, ரொம்ப நன்றிங்க எங்கள் பயணத்தில் கலந்துட்டதுக்கு.
ரொம்ப நன்றிங்க.
கன்னிமார் டூர் சார்பாக உங்களை வந்து கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் சுற்றுலாவில் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஆக்ரா, டெல்லி, மதுரையில் எங்கே போனீங்க? நீங்கள் எங்கேருந்துங்கம்மா வரீங்க? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சவுண்டாக சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க?
சிங்கப்பெருமாள் கோவில்.
ஆ, எங்கே இருக்குது?
செங்கல்பட்டு பக்கத்தில்.
சரி, நீங்கள் யார் யார் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு ஏழு பேர் வந்திருக்கிறோம்.
ஆ, சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து ஏழு பேர் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
எங்கெங்கே போனீங்க?
ஏதோ சொல்ல.
நீ சொல்லு. இந்த பயணத்தில் நாம் பார்த்த இடங்கள் ஆக்ரா,
ஆ.
தாஜ்
தாஜ்மஹால்,
ஆ.
ஆக்ரா கோட்டை.
ஆக்ரா கோட்டை, இது ச இது என்னது பஸ், இது
ஆ. சரி இருங்க, நானே சொல்கிறேன் இருங்க, அது பார்த்தா தெரியாது. சரி, இப்போ ஆக்ராலாம் பார்த்தீங்க, மதுரா போனீங்களா?
மது
ஆ,
மதுராவில் அந்த சாரதாம் கோயில்னு ஒன்று புதுசாக கட்டியிருந்தாங்களா, அதுக்கு கூட்டிகிட்டு போனாங்களா, போனீங்களா?
ம்
சிவன் சிவன் எல்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ம்
அப்புறம் எங்கே போனீங்க? அதுக்கப்புறம் இஸ்கான் டெம்பிள் போனீங்களா?
போனோம்.
அந்த ஹரே கிருஷ்ணா ஹரே ராம பஜனை எல்லாம் ப பாடிட்டு இருந்தாங்களா, அங்கே போனீங்களா?
பார்த்தோம். ம்
அப்புறம் விருந்தாவன் போனீங்களா? அந்த லைட்டிங் ஷோ எல்லாம் பார்த்தீங்களா?
ஆ ஆ பார்த்தோம்.
அப்புறம் ஆ இருங்க, பார்த்தீங்களா?
பேட்டி எடுக்கிறாங்கப்பா, அப்படி தள்ளி நில்லு.
ஆ
அப்புறம் என்ன, அப்புறம் எங்கே போனீங்க அடுத்தது? அதுக்கப்புறம் ஆ சொல்றதுக்கு பேட்டி எடுக்குது.
டெ- டெல்லி டெல்லி
டெல்லி
அது நீங்கள் தான் சொல்லணும், நானே சொல்லிட்டு இருந்தேன்.
நான் சொல்றேன்.
சொல்லுங்க, கொஞ்சம் கூட்டமா இருந்தது,
சொல்லுங்க, எங்கே
டெல்லி.
ஃப்ரீயா போனோம்.
போனீங்க? டெல்லி போனீங்க, அங்கே போனீங்க, ஏ ஒன்றுமே ஞாபகம் இல்லையா?
டெல்லி.
பன்னெண்டு நாள் எல்லாம் மறந்துட்டீங்களா? சரி, இது எத்தனை நாளாக வந்தீங்க?
அது இருங்க இருங்க இருங்க.
எத்தனை நாள் ட்ரிப்பாக வந்தீங்க?
ஆ, பன்னெண்டு நாள்.
எத்தனை நாள் கல எத்தனை நாளாக வந்தீங்க?
பன்னெண்டு நாள்ண்ணே.
பன்னெண்டு நாள்.
ஆ சரி.
ஆக்ரா ஒரு நாள், மதுரா ஒரு நாள், டெல்லி ஒரு
ஆ ஆ
வானிஸ்
நாள்,
ஆ அப்புறம் அயோத்தி போனீங்க.
வானிசாவா?
இந்த இது
அயோத்தி, டெல்லி,
ஆ
திரிவேணி சங்கமம், அயோத்தி, அதுக்கப்புறம் கயா, புத்த கயா, காசி.
ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ
காசியில் எல்லா கோயிலும் பார்த்தாச்சு.
மந்துரா.
ஆ
ஆனால் எல்லா கோயிலுமே நாங்கள் போன நேரம் ஜனம் இல்லை,
ஆ ஆ
ஜனம் இல்லை, காலியா இருந்தது.
நல்ல தரிசனம்.
ஆ அயோத்திலையுமா?
ஆமாம், அயோத்திலையும்
ஆ, எல்லா இடத்துலயும்
அயோத்தியில கொஞ்சம் கூட்டம்.
ஜனம் இல்லை, அவ்வளோவா ஜனம் இல்லை.
ஆ சரி.
பரவாயில்ல.
அயோத்தியெல்லாம் கயிறு கட்டி விட்டு முன்னெல்லாம் ஜனத்தில் நெருக்கி அடிச்சாங்கல்ல, இப்போ
ஆ ஆ
ஆமாம், ஃப்ரீயாக இருந்துச்சா
அதெல்லாம் இல்லையே, காலியாக இருந்தது, ஃப்ரீயாக இருந்தது எல்லா கோயிலும்.
ம்.
தான் கோயிலுக்கெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லை, எல்லா தரிசனமும் சூப்பராக இருந்தது.
எல்லாம் உங்களுக்கு? அது மதுராவில் அந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க, துவாரகீஷ், அது போட்டில் போனீங்களே,
தாதகிருஷ்ணன்
ஆமாம்,
அது எப்படி இருந்துச்சு?
அது நல்லா தான்
அது நல்லா தான் இருந்தது.
ஆ அது லிஸ்ட்லேயே இல்லை, இருந்தாலும் உங்களை கூட்டிகிட்டு போனாங்க.
போட்டு. ஆமா,
அப்படிங்களா?
நல்லா இப்போ தரிசனமெல்லாம் நல்லா பார்த்தீங்களா?
பார்த்தோம் பார்த்தோம்.
நல்லா பார்த்தோம்.
சரி, உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இதில் வந்ததில்?
ரொம்ப சந்தோஷம்.
ஆ, விஸ்வநாதரை மூணு வாட்டி நாலு வாட்டி பார்த்தாங்க ஜனங்க.
ம் ஆ சரி.
ஆமா, நல்லா பார்த்தோம், நல்லா அபிஷேகம் பண்ணோம்.
விஸ்வநாதரை ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டி பார்த்தவங்களாம் கூட இருக்காங்க.
ஆரத்திக்கெல்லாம் இப்படி முன்னாடி போய் உட்கார வச்சுட்டாங்களா?
முன்னாடி தான் விஐபி தரிசனம் தான்.
ஆ ஆ
சேர் போட்டு உட்கார
விஐபி தரிசனம்.
அங்கே போய் உட்காந்துட்டீங்க.
ஆமாம்,
ஆ,
நல்லா நல்ல முறையில் தரிசனமெல்லாம் பார்த்தீங்க.
எல்லாம் நல்லா பார்த்துட்டோம்.
சாமிக்கே பூ உதிரி கொடுத்துக்கிறோம்.
ஆமாம்.
எங்கே
ஆ, ஆரத்திக்கு பூ கட்டி கொடுத்தாங்களே.
அயோத்தி ஆலத்திக்கு.
சாமிக்கு பூ கட்டி கொடுத்தீங்களா?
ஆமாம்,
ஆமா,
எங்கே கட்டி கொடுத்தீங்க?
எல்லாம் பூ எடுத்து
நீங்கள் பார்க்கலையா?
ஆ, நாங்க போய் செஞ்சுட்டு வந்தோம்.
நாங்கள் பார்க்கலையே.
ஏ சொல்லு.
அப்படியா? எங்கே ஆரத்தி எடுக்கிற இடத்துலையா? எங்கே?
ஆமா.
ஆரத்தி எடுக்கிறாங்கல்ல, அந்த சிலை வச்சுருந்தாங்கல்ல, அங்கே பூவெலாம் போட்டாங்கல்ல, அங்கே மாலை கட்டினாங்க பேக்கில்.
ஆமாம். ஆ ஓ ஓ நீங்களாம் கட்டி கொடுத்தீங்களா? பரவாயில்ல. ஆ ஆ எங்கள் கூட வந்ததில் இந்த பயணத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆ, எல்லாருக்கும் மகிழ்ச்சி.
சரி, வேறு ஏதாவது இப்போ சொல்ல விரும்புகிறீங்களா?
எதுவும் சொல்லலை.
ஆ
பைசா தான் காணாமையே போயிருச்சு.
நல்லா சாமி பார்த்து நல்லா வந்து.
சரி.
ஏ, ஆ,
அது காசில் நடந்து தானே ஆகணும் எல்லா பக்கமுமே.
நல்லா சந்தோஷம்.
இருக்கிறதே வெயிட் எடுக்க முடியாத இருக்கிறோம். நாங்க பெட்ஷீட்
ஜாலியாக போனோம்.